Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நல்லா தளிர் வந்து அழகாக மொட்டுக்கள் போட்டு பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம எந்த எரு கொடுத்தா நல்லா பூக்கள் பூக்குன்ட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைட் கலர் வந்து செம்பருத்தி பூ பூத்துக்குது. இது வந்து லைட் கலரு, ரொம்ப ரோஸு, பேபி பிங்க்கு. ஜெர்பரா பூத்திருக்கு பாருங்கள். ஏற்கனவே பூத்து இது டென் டேஸ் வரைக்கும் அப்படியே தான் இருக்குது, நல்லாயிருக்கு. இது வந்து வெள்ளை சாமந்தி. நீங்கள் வெள்ளை சாமந்தி கூட செம்மண்ணில் செம்மண், மணல், கொக்கோபீட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் கலந்து நட்டால் நல்லாவே வளருது பாருங்கள். பாருங்கள், வாட்டர் பாட்டிலில் கூட நல்லா சாமந்தி செடி வளருது. நம்ம மண் அது போல் நல்லா லூஸாக நல்லா சத்தான மண்ணாக கலந்து வச்சுருக்குறோம். நீங்கள் அப்பப்போ பிஞ்ச் பண்ணி விடணும். கொஞ்சமாக நுனி கிள்ளி விட்டால் நிறைய சாமந்தி கிளை எழும்பி வரும். எந்த செடியுமே நம்ம கொஞ்சம் மண் வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப களி போல் இல்லாமல் பொறு பொறுன்னு வச்சுக்கணும். மணல் கலந்து தான் இருக்கணும். இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ரொம்ப தளிர் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் எருவும் கூட நம்ம எதுவுமே கொடுக்கல சரியா, அதனால இந்த செடிக்கு நான் எரு கொடுக்கலான்ட்டு. ஆனால் நம்ம வந்து நர்சரியில் வாங்கின எருவு அப்படிலாம் இல்லை, நம்ம கிச்சன் வேஸ்ட்டே வந்து கிடைக்கும் போதெல்லாம் நம்ம பிளான்ட்டுக்கு வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். கிச்சன்லேயே கிச்சன் வேஸ்ட் வரும் நமக்கு, அதெல்லாம் நீங்கள் ரோஜா செடிக்கு வச்சாலே போதும், நல்லா வளரும். அதே போல் நீங்கள் சைடில் இது போல் பழுத்த இலை கூட நீங்கள் எடுத்துடணும். அப்பப்போ பார்த்து இது போல் நம்ம க்ளீன் பண்ணி விட்டாலே நல்லா வளரும். எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன்னாக்கா, கார்டனில் வாங்கிட்டு வந்து போடுற எரு வந்து கொஞ்சம் அவங்க கெமிக்கல்லாம் போடுவாங்க, அதுக்காக கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும் க்ரோத்து. நம்ம சீக்கிரமாக நம்ம வந்து கிச்சன் வேஸ்ட்டு போடுக்கும்போது கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். மற்றபடி செடி வந்து ரொம்ப நாள் இருக்கும் நம்மக்கிட்ட. கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போடும்போது நல்லாவே வளரும். நான் ரொம்ப நாளாக தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஆரஞ்சு கலரு இதெல்லாம் என்கிட்ட ரெண்டு வருஷம் கூட மேலே இருக்குது. சில செடியெல்லாம் நான் வச்சுக்கின்னு இருந்து கொடுத்துட்றது யாராவது கேட்டால், அதுக்காக தான் என்கிட்ட ரொம்ப நாள் வச்சு உங்களுக்கு காட்ட முடியல. ரொம்ப வருஷம் கூட எந்த எருவும் இத்தனைக்கும் நான் வந்து இப்போ நம்ம வேர்க்கடலை பவுட்ரு அதெல்லாம் நான் அந்த செடிங்களுக்கெல்லாம் அப்போல்லாம் போட தெரியாது, நான் போட்டதும் இல்லை. ஆனால் சாணி மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் காய்கறி வேஸ்டெல்லாம் மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுடுவேன், இது போல் வச்சுடுவேன். வெங்காயம் தூள்லாம் போட்டு டீ தூள்லாம் போட்டு சூப்பராக செடி வரும். பெரிய மரமே ஆயிருந்தது என்கிட்ட ரோஜாலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி என்கிட்ட வந்ததுனால நான் சொல்கிறேன், நல்லா வளரும் அது போலலாம் சொல்லிட்டு. நிறைய நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டு பாட்டில் பாட்டிலாக இப்போ கடைக்கு போய் வாங்கின்னு வரோம், அதெல்லாம் வந்து கலந்து கிலந்து ஊற்றுறதுக்குள்ளே பொழுதுன்னு போய்டும், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் காசு அதிகமாக இருக்கும். அந்த செலவெல்லாம் இல்லாமல் நீங்கள் அந்த காசுலாம் கூட ரோஜா செடிக்கு இல்லை வேறு பூச்செடிங்களுக்கு கூட வச்சுக்கலாம், அதுக்கு சொல்கிறேன் நான். அதே போல் நம்ம கிச்சன் வேஸ்ட்டு எங்கேயும் போக தேவையில்லை, நம்ம சமையல் ரூம்லேயே காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இது போல் வரும், நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாவே வளரும். இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் மக்கறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்போஸ்ட் பண்ணிக்கிட்டு செடிங்களுக்கு போட்டாலே நல்லா வரும். நீங்கள் வந்து சும்மா அந்த எருவு இந்த எருவுன்னு கடைக்கு போய் வாங்காமல் இந்த கிச்சன் வேஸ்ட்டு இது போல் மண்ணுக்குள்ளே போட்டோ இல்லை காய்கறி வேஸ்ட்டு வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு நீங்கள் சாயிலுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் விழுது வச்சுட்டு நல்லா மண்ணில் கலந்து விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நல்லா தயிரில் ஒரு கிளாஸ் தண்ணியில் புளிக்க வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன பாட்டுக்கெல்லாம் ஊற்றலாம். மேலுக்கு கூட மோர் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். சூப்பராக இலையெல்லாம் பெருசாகும், நல்லா வளரும் ரோஜா செடி. இப்போ நீங்கள் வந்து கடையில் போய் நர்சரிக்கு போய் வாங்குற மாதிரி இருந்தால் எரு வாங்கிக்கலாம். செய்ய முடியாதவங்க கடைக்கு போய் நீங்கள் வாங்கி எரு போடலாம். ஆனால் செய்ய முடிகிறவங்க இது போல் கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போட்டு ரோஜா செடி வளர்க்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.